நம்ம thalapathy vijay இப்போது தமிழக வெற்றி கழகம் தலைவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து தன்னுடைய சினிமா வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன், h vinoth இயக்கத்தில் கடைசி படம் thalapathy sixty nine, அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அரசியல் பிரவேசம் தான் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஆறு மாதம் முன்னாடி சொல்லிட்டாரு. இப்போது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததால் இப்போது வெளிப்படையாக தன்னுடைய அரசியல் அரிதாரத்தை ஓப்பனாகவே பூச ஆரம்பித்தார் நம்ம thalapathy vijay அவர்கள். ஏன்னா கட்சிக்கு வந்து ஆரம்பித்து வேற லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உண்டு பண்ணுவார் அப்படின்னு தான் மக்கள்லாம் எதிர்பார்க்குறாங்க, குறிப்பாக விஜயோட ரசிகர்கள்லாம். ஸோ அது குறித்து பார்த்தீங்கன்னா இப்போது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அரசியல் பிரவேசம் தான், இனி மக்கள் பணி தான், களத்தில் இறங்கி மக்களை சந்திக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண vijay அவர்கள் அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய மாநாட்டுக்கு வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சவங்களுக்கு thalapathy விஜய்கள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஆனால் அதில் தான் vijay ஒரு கைதேர்ந்த அரசியல்வாதி அப்படிங்கிறத இப்போவே நிரூபிச்சிருக்காரு. அதாவது இப்போ வந்து நமக்கே தெரியும், சந்திரபாபு நாயுடு வந்து வேற லெவலில் ஜெயிச்சிட்டாரு, மோடிக்கு ஆதரவாக தெரிவிச்சிட்டாரு. இப்போது வெற்றி பெற்ற சந்திரபாபு நாயுடு வந்து வாழ்த்தியும் பாராட்டியும் நம்ம thalapathy விஜய்கள் ட்வீட் பண்ணியிருக்காரு. அதோட நிறுத்தினாரா? ஆந்திராவில் நம்ம பவன் கல்யாணோட கட்சி இருபத்தி ஒரு இடங்களுக்கு மேலே ஜெயிச்சதால அவரை வாழ்த்தியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருந்தன்மையாக வந்து பாராட்டியிருக்காரு thalapathy vijay அவர்கள், ட்வீட் பண்ணியிருக்காரு. இதோட நிறுத்தினாருன்னா இப்போ அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்தவர் நம்ம தொல் திருமாவளவன் இருக்காரு பார்த்தீங்களா, அவரையும் ட்விட்டரில் பாராட்டியிருக்காரு. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் நம்பிக்கையை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறும் தகுதியை வென்றெடுத்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் தங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு. அதாவது சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் இருக்கார், அவருக்கு வாழ்த்து சொல்றாரு, பவன் கல்யாணுக்கு வாழ்த்து சொல்றாரு, இங்க இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வாழ்த்து சொல்றாரு, அப்படியே நாம் தமிழர் சீமான் கட்சிக்கும் வாழ்த்து சொல்றாரு. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு தொகுதி கூட ஜெயிக்கலனாலும் கூட ஒரு கணிசமான வாக்கு வங்கியை வாங்கியிருக்காங்க, அதிகமாக தான் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி விசிகா ஜெயிச்சிருக்கு. ஆனால் விசிகா யாருடைய கூட்டணி? திமுக கூட்டணி. ஆனால் திமுக நாற்பதுக்கு நாற்பது இடத்துல ஜெயிச்சிருக்கு. மனுஷன் திமுகவை பற்றி ஒரு வார்த்தை கூட பாராட்டவே இல்லை, வாழ்த்தவே இல்லை. ஸோ இதன் மூலம் vijay அவர்கள் என்ன தெளிவாக சொல்ல வராருன்னா, என்னுடைய எதிரி திமுக தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிர்க்க போகிறது திமுகவை தான். ஸோ தவெக வெர்சஸ் திமுக, vijay வெர்சஸ் உதய் அப்படிங்கிறது தான் தன்னுடைய தொண்டர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் vijay அவர்கள் இதன் மூலம் சூசகமாகவே உணர்த்திட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ vijay தன்னுடைய எதிரி திமுக அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாக அறிவிச்சார். இது குறித்து உங்கள் கருத்து என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒருவேளை நாம் தமிழர் கட்சியையும் விசிகாவையும் தன்னுடைய தவெகவோட கூட்டணி போட வச்சு திமுகவை முழு மூச்சோட vijay எதிர்த்துவாரா இல்லையா? என்ன உங்கள் கருத்து அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.